2024 டி20 உலகக்கோப்பை தொடரின் லீக் சுற்றுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. நாளை சூப்பர் 8 சுற்றுகள் தொடங்கவுள்ள நிலையில், ஜாம்பவான் அணிகளாக கருதப்பட்ட நியூசிலாந்து, பாகிஸ்தான், இலங்கை ஆகிய அணிகள் தொடரில் இருந்தே வெளியேறிவிட்டன. இந்த உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்து அணியால் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேற முடியவில்லை. எனவே, அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர் டிரெண்ட் போல்ட் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். பப்புவா நியூ கினியாவுக்கு எதிரான கடைசி போட்டியில் பிரமாண்ட வெற்றியை பதிவு செய்தாலும், அந்த அணிக்கு இது பரிதாபமான நிலைதான். எனவே, கடைசி போட்டியில் 2 விக்கெட் வீழ்த்திய மகிழ்ச்சியுடன் டிரெண்ட் போல்ட் வெளியேறுகிறார். நமீபியாவின் டேவிட் வைஸ்-சும் டி20 உலகக்கோப்பை தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே திடீரென ஓய்வை அறிவித்தார். இந்த நட்சத்திர வீரர் தனது வாழ்நாளில் 2 நாடுகளுக்காக cricket விளையாடியுள்ளார். 39 வயதாகும் டேவிட் வைஸ் இங்கிலாந்துக்கு எதிராக தனது வாழ்க்கையில் கடைசி போட்டியில் விளையாடியுள்ளார். டேவிட் வைஸ் நமீபியாவுக்கு முன்னதாக தென்னாப்பிரிக்காவுக்காக விளையாடினார். ஆஸ்திரேலியாவின் டேவிட் வார்னர் சுமார் 6 மாதங்களுக்கு முன்பே டி20 உலகக்கோப்பை தொடருடன் ஓய்வு பெறப்போவதாக அறிவித்தார். பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு பிறகு டேவிட் வார்னர் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து விடைபெற்றதோடு ஒருநாள் கிரிக்கெட்டிலிருந்தும் ஓய்வு பெற்றுவிட்டார். உகாண்டாவின் பிராங்க் சுபாகாவும் டி20 உலகக்கோப்பை தொடருடன் ஓய்வை அறிவிக்கலாம். சுபாகாவுக்கு தற்போது 43 வயதாகும் நிலையில், இந்த டி20 உலகக்கோப்பை தொடரிலேயே மிகவும் அதிக வயதுடைய வீரராக இருப்பவர் பிராங்க் தான். டி20 உலகக்கோப்பை லீக் சுற்றில் 4 போட்டிகளில் விளையாடிய உகாண்டா அணி ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்று சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேற முடியவில்லை. மேற்கு இந்திய தீவுகள் அணியின் ஆல் ரவுண்டர் ஆண்ட்ரே ரஸ்ஸலும் ஓய்வை அறிவிக்க வாய்ப்புள்ளது. 35 வயதாகும் அவர் எந்த அணியையும் தனித்து தோற்கடிக்கும் திறன் கொண்டவர். அனைத்து விதமான போட்டிகளில் அவர் தனது திறமையை வெளிப்படுத்தியிருந்தாலும் டி20 போட்டிகளில் விளையாடுவது மட்டுமே அவருக்கு பிடிக்கும். அதற்கு அவரது உடற்தகுதியும் முக்கிய காரணம். காயம் காரணமாக அவரது cricket வாழ்க்கை அடிக்கடி பாதிக்கப்படுகிறது. இதனால் அவர் மேற்கு இந்திய தீவுகள் அணிக்காக தொடர்ந்து விளையாடுவதில்லை. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்த டி20 உலகக்கோப்பையும் 2027இல் ஒருநாள் உலகக்கோப்பை தொடரும் நடைபெறவுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் அவர் விரைவில் ஓய்வை அறிவிக்கவே வாய்ப்புள்ளது. பாகிஸ்தான் வீரர் இமாத் வாசிம் தனது ஓய்வை அறிவிப்பை திரும்பப் பெற்றுக்கொண்டு டி20 உலகக்கோப்பை தொடருக்கு திரும்பினார். இதனால் பாகிஸ்தான் cricket வாரியமும் ரசிகர்களும் அவர் மீது பெரிய எதிர்பார்ப்புடன் இருந்தனர். ஆனால் இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் பாகிஸ்தான் தோல்வியடைந்த பிறகு அந்நாட்டில் அதிகமாக கிண்டல் செய்யப்பட்டவர் இமாத் வாசிம்தான். 23 பந்துகளில் 15 ரன்கள் எடுத்த இமாத் வாசிம் தான் இந்த தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் என ரசிகர்கள் குற்றஞ்சாட்டி வருகின்றனர். எனவே அவர் மீண்டும் ஓய்வை அறிவித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. உலக அளவில் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட்டுக்கு அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்த முக்கிய வீரர்களில் முகமது நபியும் ஒருவர். பந்து கையில் இருந்தால் விக்கெட் வீழ்த்துவதும் பேட் கையில் இருந்தால் ரன்களை குவிப்பதும் என உலகத்தரம் வாய்ந்த ஆல்ரவுண்டர்கள் வரிசையில் இருக்கும் முகமது நபி இளம் வீரர்களின் வருகையால் சற்று பின் தங்கியுள்ளார். தற்போது 39 வயதாகும் அவர் டி20 உலகக்கோப்பை தொடருடன் ஓய்வை அறிவிக்கலாம்.